மழை நேரம் அமாவாசை சமையல் சுறுசுறுப்பாக முடிஞ்ச சமையலுங்க. தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமாவாசை சமையல் தாங்க. காலையில் விரதம், அதனால் நான் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, பூசணிக்காய், பீன்ஸு, கேரட் போட்டால் ஒரு சாம்பாருங்க. இந்த பக்கம் புடலங்காய் பாசிப்பருப்புக்கு கோஸ் போட்டு ஒரு கூட்டு, வாழைக்காய் வறுவல், மாங்காய் பச்சடி வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன், அரிசியை ஊற வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி நம்ம பண்ணலாம் விறுவிறுன்னு பாருங்கள். சென்னையில் வெளுத்து வாங்குதுங்க மழை, அவ்வளோ சாரல் அடிக்குது. உள்ள ஜன்னலை மூடியும் கூட அவ்வளோ சாரல் அடிக்குது. இந்த பக்கம் சாம்பாருக்கு காய் வதக்கிடுறாங்க. மழை ஒரு பக்கம், கரண்ட் எப்போ போகும்னு தெரியல, போய் போய் வருதுங்க. நல்லா பூசணிக்காவை வதக்கி கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், பூசணிக்காய் நல்லா வதங்கியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டோம். பருப்பு நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்துட்டேன். உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ பூசணிக்காவோட இது வெந்து வரட்டும். புளி தண்ணி சேர்த்தாச்சு, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. கரண்ட்டு போனால் ரொம்ப இருட்டாக இருக்குங்க, ஒன்றும் சமைக்க முடியாது. அதனால் இப்போயே நம்ம வந்து மடமடமடன்னு எல்லாம் செஞ்சிடலாம். இப்போ நான் புடலங்காய்க்கு தாளிக்கிறேன். சீரகம், கடுகு, நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடணும். அதனால் இது கொதிச்சு வரட்டும். அடுத்து நம்ம மாங்காய் பச்சடி ரசம் பண்ணிக்கலாம். இப்போ கூட்டு ரெடி ஆகிடுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பருப்பு ரசம் தாளிச்சிருக்கேங்க. சுறுசுறுப்பாக ஓடுது, ஏன்னா கரண்ட் போயிடும் கரண்ட் போயிடும்ன்ட்டு அவசர அவசரமாக இருக்கு. இன்னும் நமக்கு வந்து வாழைக்காய் சாம்பார் பண்ணணும். காய் வெந்துட்டுருக்கு, வாழைக்காய் வறுக்கணும், மாங்காய் பச்சடி தாளிக்கணும். பருப்பு எடுத்து பருப்பு ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பருப்பு ரசம் லேசாக கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மாங்காய் பச்சடிக்கு கடுகு, கருவேப்பிலை மட்டும் தாளித்து போட்டிருக்கேங்க. வெல்லம், வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து குக்கரில் ஒரு 2 விசிலுக்கு விசில விட்டு எடுத்திருக்கேன்.
இப்போ அது லைட்டாக இது வந்து கிரேவி பதத்துக்கு வரட்டும். இப்போ மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுத்து, எடுத்துடலாம். இந்த கொஞ்சம் இந்த பதத்தோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ பார்த்திங்கன்னா பூசணிக்காய் போட்ட சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. இன்னும் பருப்பு சேர்க்கல. இப்போ நம்ம இதில் வந்து மாங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாங்க. இப்போ காயோட சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சு வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் கொதிச்சாச்சு. இறக்கிட்டு இப்போ வாழைக்காய் தான் வறுக்கணும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் வறுக்கிறதுக்கு இங்கே தண்ணி கொதிக்க விட்டுருக்கேங்க. இதில் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் இதுலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வடிச்சிட்டு வறுக்க ஆரம்பித்தா உங்களுக்கு ஈஸியாக மாவு மாதிரி வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். வாழைக்காய் வறுவலுக்கு வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேங்க. போட்டு இதில் பார்த்தீங்கன்னா வறுவல் மசாலா பொடி 2 ஸ்பூன் சேர்க்குறேன். சின்ன ஸ்பூன் தான். இது ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். நல்லா கரம் மசாலா வாசனையோட ரொம்ப அருமையாக இருக்கும். தனியா, சில்லி பவுடர், சில்லி எல்லாம் சேர்த்து அரைச்சதுங்க அது. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் இல்லைன்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதில் ஒரே ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள். எப்போவுமே கடாயில் வறுக்கும்போது அடியில் பிடிச்சிருந்தால் அதை எடுத்துட்டு வறுவல் வருங்க. இல்லைன்னா மேலும் மேலும் பிடிக்க ஆரம்பிக்கும். ஆல்மோஸ்ட் என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருக்குங்க. இந்த பக்கம் வடிச்சதான் பண்ண போகிறேன் சாதம். அதனால் அந்த ஒரு சைடில் வெந்துட்டுருக்கு. இன்னும் அப்பளம் மட்டும்தான் பொரிக்கணும். இப்போ இதை நல்லா வறுபடட்டுங்க. இதுக்கு தேவையான உப்பும் போட்டு கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வாழைக்காய் வெந்து வந்தாச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. சாதம் வெந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி, வாழைக்காய் வறுவல், அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்பளமும் ஜவ்வரிசியும் பொரிச்சு வச்சுருக்கேன். பூசணிக்காய் போட்ட ஒரு அருமையான சாம்பார், அது பக்கம் புடலங்காய் கூட்டு, பருப்பு ரசம். அவ்வளோதாங்க இன்றைக்கி சுறுசுறுப்பாக இன்றைக்கி மழை நேரம் அமாவாசை சமையல்.